மதிகெட்டு வந்து நிற்கிது. எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்து நிற்கிறேன். சரியா? இப்போ எதுவுமே கையில் நிற்க முடியாத இடத்துல இன்னும் ஓடிக்கிட்டு இருக்க. இப்பயுமே நிற்க நேரம் இல்லாமல் சோதிக்க பிறந்து நீ வந்து இந்த இடத்துல நிற்கிற. இப்பயும் சோதிச்சுக்கிட்டு தான் அந்த இடத்துல இருக்காங்க. புரியுதா? இப்பயும் அந்த இடத்துல உன்னைய சோதனை போட்டுட்டு இருக்காங்க. மயங்கி ஒரு இடத்துல ஓடி போய் நிற்காத. 3 மாதம் பொறு. 3 மாதம் பொறுத்ததுக்கு அப்புறம் தான் நீ அந்த இடத்துக்கு போகணும். அதுக்கு முன்னாடி நீ அந்த இடத்துல போய் நின்னையா உனக்கு சர்வ நாசம் அந்த இடத்துக்கிட்ட விதி கிடக்கிறதுக்கு உண்டானது உருவத்தை செஞ்சு அந்த இடத்துல வச்சிருக்கு. சரியா? இது 2 பெண் அதுக்கு உண்டான வேலை அதில் வந்து வேற மாதிரி நடந்துட்டு இருக்கு. பார்த்து சூதானமாக இருந்துக்க, உன்னை காப்பாற்றிக்க. நான் உனக்கு உண்டானதை நான் காப்பாற்றி உனக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். புரியுதா இல்லையா? எடுத்து கொடுத்தாச்சு. அப்பயும் வந்து உன்னைய வந்து நிற்கிற இடத்துல இருக்கிற இடத்துல நிம்மதி இல்லாமல் பண்ணிடுவாங்க.
ஃபேஸ் தெரிய வேண்டாம், உங்க அம்மா பேசுங்க.
பார்த்து சூதானமாக. சரியா? இதை வச்சுக்க. 9 நாள் வச்சுருந்துட்டு 9வது நாள் முச்சந்தியில் கொண்டு போய் உன் இடது காலில் மிதிச்சுட்டு 9வது நாள் இந்த இடத்துல வா. சரியா?
மணிகண்டன் திருநெல்வேலி.
இந்த பக்கம் இப்படி போங்க.
மணிகண்டன்.
கூட்டம் போனவரை பார்த்தா.
கரும வினைய உன் இடத்துல வந்து நிற்கிதப்பா. எந்த இடத்துல கரும வினையை விதைச்சாங்களோ அந்த இடத்துல மறுபடியும் நீ கொண்டு வந்து வச்சு தான் வெளியே கொண்டு போய் நிற்கிற. சரியா? இப்போ அது உச்ச தலையில் நிற்கிது. உன் வினைகள் அந்த இடத்துல இறக்குனது உன் தலையில் வந்து இறங்கிருச்சு. பித்து பிடிக்காத ஒன்று தான், அதுக்குள்ளே தான் நிற்கிற. சரியா? அதில் வந்து உள்ளார இறக்கி கொடுத்துட்றேன். சரியா? அந்த இடத்துக்கு உண்டான பூஜைக்கு சரி, உனக்கும் சரி, உன் இடத்துக்கும் சரி, எல்லாமே சரி பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான வழி வருது. சரியா? என்னோட குணத்துக்கு உண்டானதை நான் சரி பண்ணி கொடுக்குறேன்.
சரி சாமி. சாமி குல தெய்வமே வரதில்லைங்க சாமி.
பூஜைக்கு உண்டானது குலதெய்வம் வராதுக்கு உண்டான கட்டை தான் நான் கொடுத்தேன்ல.
ஆ
கட்டை உடச்சி நான் உள்ளுக்கு கொண்டு வந்து சேர்த்துறேன்னு சொன்னேன்ல.
ஆமாங்க சாமி.
சரியா? கட்டு உடச்சி தேகத்துக்கு நான் கொண்டு வந்துட்டேன்.
சரிங்க.
சரியா? இந்த உங்கள் வீட்டு வாசல் படியில் வெட்டி வையம்மா.
சரி. சரி. சரி.
சரியா?
சரி.
வெறும் காயாக வெட்டி வை, எதுவுமே வைக்காத.
சரி.
அதில் வச்சுட்டு 3 கிராம்பு 2 சைடும் குத்தி வச்சு வாசல் படியில் வை.
சரி. சரிங்க. சரிங்க.
சரியா?
சரி.
9வது நாள் என் இடத்துக்கு வா.
சரிங்க.
அதுக்குண்டான அந்த தெய்வத்தை கட்டு உடச்சி உன் இடத்துக்கு நான் கொண்டு வந்து சேர்க்குறேன்.
சரி. சரி.
சரியா? வாசலுக்கு வெளியே வெத்தலையில் பச்சை கற்பூரம் 9 நாளைக்கு பற்ற வை. இதை இதே மாதிரி 9 நாளைக்கு வெட்டி வச்சுட்டு 9 நாளைக்கு பற்ற வை.
சரி. சரி.
அதை சரி பண்ணி கொடுத்துட்டேன். சரியா?
வழி நிறுத்தணும் சாமி நீங்கள்.
தலையில் தேய்ச்சி விட்டு குளிக்க.